உளுந்தூர்பேட்டை அருகே சேலம் சென்ற ஆம்னி பேருந்து கவிழ்ந்து விபத்திற்குள்ளானதில் பயணி ஒருவர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. சென்னையிலிருந்து தனியார் ஆம்னி பேருந்து ஒன்று 16 பயணிகளை ஏற்றிக்கொண்டு கரூர் சென்றிருந்தது. அப்போது அந்த பேருந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே இருக்கக்கூடிய பாதூர் பகுதியில் சென்றபோது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை பேருந்து இழந்து சென்டர் மீடியனில் மோதி கவிழ்ந்திருக்கிறது. இதில் பேருந்தில் பயணம் செய்த நாமக்கல் மாவட்டம் மோகனூரைச் சேர்ந்த ஜியாவுதீன் என்ற இளைஞர் உயிரிழந்திருக்கிறார். மேலும் 5க்கும் மேற்பட்ட பயணிகள் இந்த விபத்தில் படுகாயமடைந்திருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. விபத்திற்குள்ளான ஆம்னி பேருந்து சாலையிலேயே கிடந்ததால் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த காட்சிகளையே பார்க்கிறோம். தொடர்ந்து போக்குவரத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து பேருந்தை மீட்டு போக்குவரத்தை சரி செய்திருக்கிறார்கள்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.